ඔබතුමී පෙරේදා රෑ හිටපු ජනාධිපතිතුමා රනිල් වික්‍රමසිංහ මහතා බලන්න ගියා කියලා දැන් මාධ්‍යවල පොඩි කතාවක් යනවා මේ සමාජ මාධ්‍යවල. ඔබතුමී ගියාද? එතුමා සනීපෙන් ඉන්නවද කොහොමද දන්නේ විස්තර?
ඒක නම් ගිය අයගෙන් තමයි අහන්න වෙන්නේ ඔහුගේ තත්ත්වය. මං හිතන්නේ ඊයේ
சென்றவர்களிடம்தான் நீங்கள் கேட்க வேண்டும். அவரது உடல்நிலை தொடர்பில் அவர்களிடமே கேட்க வேண்டும். அதற்கு பிரதமர் அலுவலகம் நேற்று சரியான பதிலை வழங்கியதாக நான் நினைக்கின்றேன். தவறான செய்திகளை பரப்புபவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இதுபோன்ற போலி செய்திகளை உருவாக்கியுள்ளனர். நான் சென்றிருந்தால் அந்த செய்திகளுக்கு சில சாட்சியங்கள் இருக்க வேண்டும். முடியுமானால் சாட்சியங்களை முன்வைக்கவும். நீங்கள் அவ்வாறு வானிலிருந்து செய்திகளை உருவாக்க முடியாது. நான் சென்றிருந்தால் அந்த தகவல் எங்கிருந்து வந்தது? என்னை நிழற்படம் எடுத்திருப்பார்கள். பிரதமர் என்ற வகையில் என்னால் எல்லா இடங்களுக்கும் செல்ல முடியாது. அதனால்தான் நான் ரகசியமாக எங்கும் செல்ல முடியாது. எனவே நான் சென்றதை நிரூபியுங்கள். நான் சவால் விடுக்கின்றேன். அந்த ஊடகவியலாளர், அந்த ஊடகம் இன்று எங்கே இல்லையா?
මාධ්‍යවේදී මාධ්‍ය නැද්ද අද මෙතන?
තියෙනවා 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 තියෙනවා.
තියනවද? එහෙනම් මම අභියෝග කරනවා මං ගිය.
இருந்தால் நான் சென்றதை நிரூபிக்குமாறு நான் உங்களிடம் சவால் விடுக்கின்றேன். அப்போது பிரச்சினை தீர்ந்துவிடும் அல்லவா? நான் பொய் கூறுவதாக நினைத்தால் அதனை நிரூபியுங்கள். அப்போது பிரச்சினை தீர்ந்துவிடும் அல்லவா?
එතකොට හරි. එතකොට විසඳෙයි.
ඇත්තටම මේ යන්නේ දේශපාලන පරිගැනීමක්ද නැත්නම් වැරදිකරුවන් අල්ලා ගැනීමක්ද?
ඒ අධිකරණ ක්‍රියාවලියක් නේ සිද්ධ වෙන්නේ.
அது நீதிமன்ற விவகாரம்.
එතකොට
அத்துடன் அரசாங்கம் என்ற வகையில் தராதரம் பாராது சட்டத்தை செயற்படுத்துவோம் என்று மக்களுக்கு வாக்குறுதி நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். அந்த சட்டத்தை முறையாக செயற்படுத்த முழுமையான சுதந்திரத்தையும் அந்த நிறுவனங்களுக்கு நாங்கள் வழங்கியுள்ளோம். எனவே இப்போது அதுதான் நடைபெறுகின்றது.
දීලා තියෙනවා. ඉතින් ඒක දැන් සිදු වෙමින් පවතිනවා.
දැන් ඔබතුමිය ඉදිරියේදී රනිල් වික්‍රමසිංහ මහතා සමග එකතු වෙනවා කියලා කතාවකුත් යනවා සමාජය තුළ. ඒ ගැන මොකද කියන්නේ?
ඒකත් ඉතින් අරකම තමයි කියන්න පුළුවන් වෙන්නේ. සිහින.
அதுவும் அவ்வாறான விடயமே. கனவு காணும் கதைகளை கூறுகின்றார்கள், திரிவுபடுத்தப்பட்ட கதைகளை கூறுகின்றார்கள். அதனை நிரூபிக்குமாறு கூறுகின்றேன். ஊடகவியலாளர்கள் என்ற வகையில் நீங்களும் இது தொடர்பில் சிந்திக்க வேண்டும். கட்டுக்கதைகளை செய்தியாக்க வேண்டாம். செய்தி ஒன்றை உருவாக்குவதற்கு அதற்கு ஒரு அடிப்படை தேவை. ஆக குறைந்தது என்னிடம் அது தொடர்பில் எதனையும் கேட்கவில்லை. எனக்கு அவ்வாறான ஒரு எண்ணம் இருக்கிறதா என்று கூட என்னிடம் கேட்கவில்லை. அவ்வாறு இல்லாமல் எவ்வாறு அந்த செய்தியை உருவாக்கியுள்ளனர்?
ඉතින් එහෙම නැතුව කොහොමද මේ ප්‍රවෘත්ති නිර්මාණය වෙන්නේ?